அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு. சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1928 அக்டோபர் 30. இரண்டாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை வரைவதற்கு 8 பேர் கொண்ட குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை வரைவதற்கு 8 பேர் கொண்ட குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1928 பிப்ரவரி 28. மூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை வரைவதற்கு 8 பேர் கொண்ட குழுவின் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை வரைவதற்கு 8 பேர் கொண்ட குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி நேரு. நாலாவது வினா, நேரு அறிக்கை முஸ்லிம் இன மக்களின் நலனுக்காக எதிரானது என்று கூறி 14 அம்ச கோரிக்கை வெளியிட்டவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி முகமது அலி ஜின்னா. அஞ்சாவது வினா, பூரண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு. பூரண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு. சரியான ஆப்ஷன் பி 1929 லாகூர் மாநாடு. ஆறாவது வினா, 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? சரியான ஆப்ஷன் ஏ நேரு. ஏழாவது வினா, 1929இல் சைமன் குழு சென்னை வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி. எட்டாவது வினா, 1929இல் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் யார்? 1929இல் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பகத்சிங். ஒன்பதாவது வினா, இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யார்? இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பகத்சிங்.
பத்தாவது வினா, சைமன் குழு தனது அறிக்கையை வெளியிட்ட ஆண்டு. சைமன் குழு தனது அறிக்கையை வெளியிட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1930. 11வது வினா, இந்திய சுதந்திர தினம் அனுசரிக்கப்பட்ட நாள். இந்திய சுதந்திர தினம் அனுசரிக்கப்பட்ட நாள். இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1930 ஜனவரி 26. 12வது வினா, உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு. உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1930. 13வது வினா, தண்டி யாத்திரை நடைபெற்ற நாள். தண்டி யாத்திரை நடைபெற்ற நாள். இதற்கான சரியான ஆப்ஷன் டி 1930 மார்ச் 12. 14வது வினா, சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி வரை எவ்வளவு தூரம்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 241 மைல்கள். 15வது வினா, தண்டி யாத்திரை எத்தனை நாட்கள் நடைபெற்றது? தண்டி யாத்திரை எத்தனை நாட்கள் நடைபெற்றது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி 24 நாட்கள். 16வது வினா, தண்டி யாத்திரையில் கலந்து கொண்டோர் யார்? தண்டி யாத்திரையில் கலந்து கொண்டோர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி காந்தி மற்றும் 78 சபர்மதி. 17வது வினா, தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ராஜாஜி. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக தலைமையேற்றவர் ராஜாஜி. 18வது வினா, தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக நடைப்பயணம் எங்கிருந்து எங்கு வரை நடைபெற்றது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி திருச்சி முதல் வேதாரண்யம் வரை. 19வது வினா, சென்னை மெரினாவில் உப்பு காய்ச்சியவர்கள் யாவர்? சென்னை மெரினாவில் உப்பு காய்ச்சியவர்கள் யாவர்?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி இருவரும், பிரகாசம் மற்றும் நாகேஸ்வர. 20 வினா, கேரளாவில் பையனூரில் உப்பு காய்ச்சி தலைமை தாங்கியவர் யார்? கேரளாவில் பையனூரில் உப்பு காய்ச்சி தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கேளப்பன். 21 வினா, காந்தியடிகள் சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு. காந்தியடிகள் சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1930. 22 வினா, சென்னையில் சட்டமறுப்பு இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? சென்னையில் சட்டமறுப்பு இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி. 23வது வினா, எல்லை காந்தி யார்? எல்லை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கான் அப்துல் காபர் கான். 24வது வினா, வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்தில் சட்டமறுப்பு இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கான் அப்துல் காபர் கான். 25வது வினா, குதாய் கித்மார் இயக்கம் செஞ்சட்டை இயக்கம் துவங்கியவர் யார்? குதாய் கிட்மர் இயக்கம், அதாவது செஞ்சட்டை இயக்கம் துவங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கான் அப்துல் காபர் கான். 26வது வினா, முதல் வட்டமேஜை மாநாடு எங்கு நடைபெற்றது? முதல் வட்டமேஜை மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி லண்டன். 27வது வினா, முதல் வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது? முதல் வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி 1930. 28வது வினா, முதல் வட்டமேஜை மாநாடு யார் தலைமையில் நடைபெற்றது?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி ராம்சே மெக்டொனால்டு. 29 வினா, முதல் வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யாவர்? முதல் வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யாவர்? ஆப்ஷன் சி இருவரும், அம்பேத்கர் மற்றும் இரட்டைமலை சீனிவாசன். 30வது வினா, முதல் வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொள்ளாதவர்கள் யாவர்? முதல் வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொள்ளாதவர்கள் யாவர்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ காங்கிரஸ். 31வது வினா, காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1931 மார்ச் 5. 32வது வினா, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது? இரண்டாவது வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது? சரியான ஆப்ஷன் ஏ 1931 மார்ச் 8. 33வது வினா, இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யார்? இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மூன்றும் சரி. காங்கிரஸ் சார்பில் காந்தி மற்றும் அம்பேத்கர், அப்புறம் இரட்டைமலை சீனிவாசன். 34வது வினா, பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் மூவரும் தூக்கிலிடப்பட்ட நாள். இதற்கான சரியான ஆப்ஷன் டி 1931 மார்ச் 23. 35வது வினா, மூன்றாவது வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது? மூன்றாவது வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1932. 36வது வினா, மூன்றாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யார்? மூன்றாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டோர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மூன்றும் சரி. அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன் மற்றும் காங்கிரஸில் கலந்து கொள்ளவில்லை. 37வது வினா, ராம்சே மெக்டொனால்ட் வகுப்பு கொடையை அறிவித்த ஆண்டு. ராம்சே மெக்டொனால்ட் வகுப்பு கொடையை அறிவித்த ஆண்டு.
இதற்கான சரியான ஆப்ஷன் சி 1932 ஆகஸ்ட் 16. 38வது வினா, தாழ்த்தப்பட்ட மக்கள் தனி வகுப்பினராக கருதப்படுவார்கள் என்று கூறியவர் யார்? தாழ்த்தப்பட்ட மக்கள் தனி வகுப்பினராக கருதப்படுவார்கள் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ராம்சே மெக்டொனால்டு. 39 வினா, தனி வகுப்பு பிரிவினை எதிர்த்து காந்தி சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டத்தை தொடங்கிய இடம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி எரவடா சிறை. 40 வினா, பூனா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு. பூனா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் சி 1932. 41 வினா, 1932இல் அம்பேத்கரும் காந்திக்கும் இடையே செய்யப்பட்ட ஒப்பந்தம் எது? 1932இல் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே செய்யப்பட்ட ஒப்பந்தம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி பூனா ஒப்பந்தம். 42வது வினா, ஹரிஜன் பத்திரிகையை காந்தி தொடங்கிய ஆண்டு. ஹரிஜன் பத்திரிகையை காந்தி தொடங்கிய ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1933. 43வது வினா, 1934இல் அகில இந்திய கிராமிய தொழில்கள் சங்கத்தை துவங்கியவர் யார்? 1934இல் அகில இந்திய கிராமிய தொழில்கள் சங்கத்தை துவங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி காந்தியடிகள். 44வது வினா, சட்டமறுப்பு இயக்கம் கைவிடப்பட்ட ஆண்டு. சட்டமறுப்பு இயக்கம் கைவிடப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1935. 45வது வினா, இந்திய அரசு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்திய அரசு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1935. 46வது வினா, மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த சட்டம் எது? மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த சட்டம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1935 இந்திய அரசு சட்டம். 47வது வினா, மத்தியில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்த சட்டம் எது? மத்தியில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்த சட்டம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1935 இந்திய அரசு சட்டம். 48வது வினா, உச்சநீதிமன்றம் ஏற்படுத்த வழிவகை செய்த சட்டம். உச்சநீதிமன்றம் ஏற்படுத்த வழிவகை செய்த சட்டம். இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1935 இந்திய அரசு சட்டம். 49 வினா, இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலம் என்ன? இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலம் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1939 முதல் 1945 வரை. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.